Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. நம்மளோட சேனலில் நிறைய மாநகர பேருந்தை பார்த்துக்கிட்டே வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திருவிக்கா நகர்லேருந்து கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட். இங்கேருந்து நிறைய பேர் பொங்கலுக்காக ஊருக்கு போவீங்க. அதனால இன்றைக்கி நான் சூஸ் பண்ணியிருக்கிற பஸ் 104T. இப்போது இந்த திருவிக்கா நகர்லேருந்து கிளாம்பாக்கம் எப்படி போகிறோன்றதை நம்ம பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம இந்த திரு வி க நகர் பிரதான சாலையில் தாங்க இருக்கோம். இங்கே திரு வி க நகர் பஸ் ஸ்டாண்ட் இப்போ தான் கட்டிக்கிட்டு இருக்காங்க. ரைட் ஹேண்ட் சைடில் உங்களுக்கு எல்லா விதமான பஸ்ஸும் இங்கே அவைலபிளாக இருக்குது. இன்றைக்கி நம்ம சூஸ் பண்ணியிருக்கிறது இந்த 104T Thiru Vi Ka Nagar to Kilambakkam bus தாங்க. இந்த பஸ்ஸு பார்த்தீங்கன்னா SRP colony, Kolathur, Thirumangalam, Wavin, Ambattur தொழிற்பேட்டை, போரூர் டோல்கேட்டு, பெருங்களத்தூர் டச் பண்ணி கிளாம்பாக்கம் போது. இப்போது வாங்க இந்த பஸ்ஸில் ஏறுவோம். இங்கேருந்து கிளாம்பாக்கம் எப்படி போகிறதுன்றதை பார்க்கலாம். 1:15க்கு இந்த பஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. டிக்கெட் ஃபேர் 43 ரூபா. இந்த பஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவர்ட்ஸ் அம்பத்தூர் தொழிற்பேட்டை டச் பண்ணி மதுரவாயில் பைபாஸ் வழியாக தாங்க போக போகுது. இதனால Timing ரொம்பவே சேவ் பண்ணலாம். ஓகே வியூவர்ஸ், இந்த 1:15க்கு பஸ் இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எத்தனை மணிக்கு கிளாம்பாக்கம் போய் ரீச் பண்ணுறோன்றதை நம்ம அங்கே போய் பார்க்கலாம். இதுதான் திரு வி க நகர் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே இருக்கிற பல்லவன் சாலை. இங்கேருந்து தான் இப்போ பஸ் எல்லாமே ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்குங்க. திரு வி க நகர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஸ்ட்ரெயிட்டாக வரும்பொழுது பஸ் உங்களுக்கு ரைட் ஹேண்ட் சைடு கட் ஆகுங்க. லெஃப்ட் ஹேண்ட் சைடு போனால் உங்களுக்கு வர்றது தான் பெரம்பூர் ரயில்வே ஸ்டேஷன். இப்போது ரைட்டு திரும்பின உடனே பஸ்ஸு நிற்கிறது தான் பார்த்தீங்கன்னா பெரவள்ளூர் பஸ் ஸ்டாப்புங்க. பெரவள்ளூர் பஸ் ஸ்டாப்புக்கு அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது தான் SRP colony bus stop. இந்த எஸ்ஆர்பி காலனி இறங்கிட்டு நீங்கள் லெஃப்ட் ஹேண்ட் சைடு உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு பெரியார் நகருக்கு போகிறதுக்கு உண்டான வழி வருங்க. அதுக்கு அடுத்ததாக பஸ்ஸு இப்போது நிற்கிறதாங்க 70 feet road bus stop. Next bus இப்போ நிற்கிறதா மூகாம்பிகை அம்மன் கோவில் பஸ் ஸ்டாப். மூகாம்பிகை அம்மன் கோவிலுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரப்போகிறது பத்மா நகருங்க. பத்மா நகர் தாண்டின உடனே உங்களுக்கு கொளத்தூர் ஃபிஷ் மார்க்கெட்டுக்கு போகிறதுக்கு உண்டான பஸ்ஸஸ் எல்லாமே வரும். இந்த பஸ்ஸு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஸ்டாப்பிங்கில் நிற்கல. அடுத்ததாக இப்போது கொளத்தூர் பைபாஸில் தாங்க பஸ்ஸு ஏறி லெஃப்ட் ஹேண்ட் சைடில் நிற்கிது. இந்த பஸ் ஸ்டாப்பு தான் உங்களுக்கு ரெட்டேரி பஸ் ஸ்டாப்புங்க.
இப்போது ரெட்டேரி பஸ் ஸ்டாப்லேருந்தும் பஸ்ஸு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இந்த பஸ்ஸு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோயம்பேடு டச் பண்ணி போகாதுங்க. வில்லிவாக்கம் பாடி பிரிட்ஜிலேருந்து உங்களுக்கு ரைட் ஹேண்ட் சைடு கட் பண்ணி தான் இப்போ இந்த பஸ்ஸு போக போகுது. அடுத்ததாக உங்களுக்கு பஸ் இப்போ நிற்க போகிறது தாங்க அம்பேத்கர் நகர் பஸ் ஸ்டாப்.
கோயம்பேடு போகாதுமா.
அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது செந்தில் நகர் பஸ் ஸ்டாப். இந்த 104 சீரியஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறையவே இருக்குங்க. அதனால் கோயம்பேடுலேருந்து போகிறதுக்கு உங்களுக்கு அங்கேயே 104 கட் சர்வீஸ் அவைலபிளாக தான் இருக்கும். அந்த பஸ்ஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மதுரவாயில் இதே வழியில் தான் ஜாயின் பண்ணோம். இப்போது உங்களுக்கு அடுத்ததாக பஸ் நிற்கிறது டிபி எஸ்டேட் பஸ் ஸ்டாப்புங்க. டிபி எஸ்டேட்டுக்கு அடுத்ததாக உங்களுக்கு ஒரு பிரிட்ஜு வருங்க. லெஃப்ட் ஹேண்ட் சைடு போனால் வில்லிவாக்கம், ரைட் ஹேண்ட் சைடு போனால் உங்களுக்கு லூக்காஸ் போகிறதுக்குண்டான பிரிட்ஜு. இந்த பிரிட்ஜு மேலே பஸ்ஸு ஏறி இப்போது ரைட் ஹேண்ட் சைடு தாங்க போக போகுது. இதே பிரிட்ஜில் நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக போனீங்கன்னா உங்களுக்கு வர்றது தான் கோயம்பேடு. எனக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இப்போ நீங்கள் பார்க்குறதாங்க சரவணா ஸ்டோர்ஸ் ஃபர்னிச்சர்ஸ். பிரிட்ஜு முடிஞ்ச உடனே உங்களுக்கு வர்றதாங்க லூக்காஸ் பஸ் ஸ்டாப். இங்கே நீங்கள் பார்க்கறது தான் லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸ் பாடி. சரவணா ஸ்டோர்ஸுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ நீங்கள் பார்க்குறது தான் மண்ணூர்பேட். மண்ணூர்பேட் தாண்டின உடனே உங்களுக்கு Ambattur industrial estate bus stand வருங்க. இந்த பஸ்ஸு இந்த சிக்னலில் லெஃப்ட் ஹேண்ட் சைடு தான் கட் பண்ணி நிற்க போகுது. ரைட் ஹேண்ட் சைடு நீங்கள் போனீங்கன்னா பட்டரவாக்கம், கொரட்டூர் போகிறவங்கெல்லாம் போகலாங்க. இப்போது நிற்கிறது அம்பத்தூர் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் பஸ் ஸ்டாப்புங்க. ஜென்ரலாக நீங்கள் கிளாம்பாக்கத்துலேருந்து இந்த அம்பத்தூர் வரணுன்னா பல்லாவரம், ஆலந்தூர், கோயம்பேடு வழியாக வந்தீங்கன்னா உங்களுக்கு Timing எக்ஸஸாக தான் இருக்கும். இந்த பஸ்ஸு பார்த்தீங்கன்னா அம்பத்தூர் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் வரைக்குமே மெயின் ஸ்டாப்பிங்கில் நிற்கும். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த காஸ்மோ, மதுரவாயில் பைபாஸ்லாம் பிடிச்ச உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஸ் ஸ்டாப் ரொம்ப ரொம்ப கம்மி. ஹைவேஸில் நீங்கள் சீக்கிரமாகவே இந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் வந்து ரீச் பண்ணிடலாங்க. எனக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இப்போ நீங்கள் பார்க்குறதாங்க மதுரவாயிலுக்கு போகிறதுக்கு உண்டான வழி.
இப்போ நம்ம இந்த மதுரவாயில் பைபாஸில் தாங்க போயிட்டுருக்கோம். இங்கே சென்டரில் எல்லாம் பஸ் ஸ்டாப் எதுவும் கிடையாது. அடுத்ததாக வர்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போரூர் டோல்கேட் பஸ் ஸ்டாப் தாங்க. போரூர் டோல்கேட் பஸ் ஸ்டாப் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் 70-80 கிலோமீட்டர் ஸ்பீடில் நல்ல ஒரு பயணமாக இருந்ததுங்க. இப்போது அடுத்ததாக வரப்போகிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெருங்களத்தூர் பஸ் ஸ்டாப்புங்க. இங்கே பொங்கலுக்கு ஊருக்கு போகிறதுக்கு உண்டான வேலைகள் நடக்கிறதுனால நிறைய டிராஃபிக்காக தான் இருந்தது. இப்போ வாங்க நம்ம பெருங்களத்தூர் பஸ் ஸ்டாப்பை பார்க்கலாம். பெருங்களத்தூர் பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா இப்போது ஓரளவு கூட்டம் கம்மியாக தாங்க இருக்குது. அடுத்ததாக பஸ்ஸு இப்போ கிராஸ் பண்ணி போகிறது தான் உங்களுக்கு வண்டலூர் உயிரியல் பூங்கா. இந்த இடத்துல எல்லாமே பஸ் ஸ்டாப் இருக்குங்க. பட் பஸ்ஸில் இப்போது ஆள் கம்மியாக இருக்கிறதுனால அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது கிளாம்பாக்கம் மெயின் பஸ் ஸ்டாண்டுங்க. கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்துக்குள்ளே இப்போ நம்ம என்ட்ரு ஆகிட்டோம். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. 1:15க்கு நான் திரு வி க நகர் பஸ் ஸ்டாண்டில் ஏறினேன். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 2:47. இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு நீங்கள் வந்து ரீச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு மெயின் என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா இதுதான். இங்கே தான் உங்களுக்கு எல்லா விதமான பஸ்ஸும் இருக்கும். முன்னாடியே உங்களுக்கு ஒரு பில்டிங் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துலையே உங்களுக்கு தேவையான குடிநீர் ஆகட்டும், கழிப்பறை ஆகட்டும் இங்கேயே இருக்குது. ஒரு இங்கேருந்து போகிற ஜேர்னி எல்லாமே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 1 hour to 1.5 hour இருக்கும். அந்த மாதிரி நேரங்களில் நீங்கள் ஃப்ரெஷ்அப் பண்ணிவிட்டு இந்த travel ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா ஒரு நல்ல பயணமாக இருக்கும். வரும்போது யூஸ் பண்ணிக்கங்க. இப்போ நம்ம இந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் வந்து ரீச் பண்ணிட்டோம். ட்ராவலிங் டைம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1.5 hour, 1 hour 45 minutes அந்த Timing இல் வந்து ரீச் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி பொங்கலுக்கு நிறைய பேர் கிளம்பி ஊருக்கு போயிட்டுருக்காங்க. அதை நீங்கள் இங்கே பார்க்கலாம். இங்கேருந்து உங்களுக்கு உள்ளே போகிறதுக்கு மினி பஸ்ஸஸ் எல்லாமே நிறையவே அவைலபிளாக இருக்குது. அதை நீங்கள் இங்கே வரும்போது ட்ரை பண்ணலாம். இந்த 104 சீரியஸ் பார்த்தீங்கன்னா நிறையவே இருக்குது. நம்ம ஒன் பை ஒன்னாக ட்ரை பண்ணலாம். இன்றைக்கி நான் வந்தது பார்த்தீங்கன்னா 104T Thiru Vi Ka நகர்லேருந்து இந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்து நான் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்களோட பிபிள்சம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.